ஹாய், வணக்கம் மக்களே. நம்ம பாண்டா ரிப்பன் வந்து குட்டி போட்டுடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு 25 கிட்ட இருக்குது. இதுதான் நம்ம பேரண்ட் வந்து இவங்க தான். ஏன்னா அந்த பாண்டில் இருக்கும்போது இவங்க பேரண்ட் சரியாக தெரியாதுங்க. நம்ம குட்டி பசங்கள்லாம் இவங்க தான். பார்க்க ரொம்ப க்யூட்டாக புழுக்கையாக இருக்காப்லையா, ரொம்ப நைஸாக இருக்காங்க. இந்த இப்போ ரொம்ப கிட்ட எடுத்ததுனால உங்களுக்கு இதாக தெரியுது. ரொம்ப நைஸாக இருந்தது. டாப் வியூலேருந்து பார்க்கும்போது சுத்தமாக தெரியல. அதுக்கப்புறம் நல்லா நீ ஃபுட்டு போடும்போது நல்லா பார்க்குறேன், வெறும் குட்டி போட்டிருக்காப்புல. சரின்ட்டு அவங்கள பிடிச்சிட்டு பேரண்டி இவங்கள தான் காட்டுறதுக்காக தான் பிடிச்சி தனியாக போட்டு வச்சுருக்கேன். அவங்கள திரும்பி பாண்ட்லேயே ரிலீஸ் பண்ணிடலான்ட்டு இருக்கேன். ஏன்னா நம்ம பாண்ட்லேருந்து வீடியோ எடுக்கும்போது சரியாக தெரிய மாட்டாங்க பேரண்ட்லாம். அதனால தான் சும்மா தனியாக எடுத்து போட்டேன். பாண்ட்லேயே ரிலீஸ் பண்ணும்போது டாப் வியூ வந்து இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இருங்க காட்டுறேன். பார்த்தீங்கன்னா டாப் வியூலேருந்து பார்க்கும்போது இன்னும் நல்லா தான் இருக்கும். இது இப்போ டாப் வியூவோட சைடு வியூவில் இன்னும் ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்க. நம்ம இதை பாண்ட்லேயே ரிலீஸ் பண்ணிடலாம். அவங்கள ரிலீஸ் பண்ணும்போது எப்படி இருக்குன்னு பாருங்களேன். ரொம்ப அப்படியே அது தானாக வெளில போகும்போது அப்படியே ஃபுல்லாக அந்த லீஃப் ஆட்டி ஆட்டி ஆட்டிட்டு போகிறது ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்க. அந்த டைல்லாம் அப்படியே பெருசாகிடுச்சா, ரொம்ப பெருசாக இருக்குது டைல்லாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணும்போது பாருங்களேன், அது வெளில வர அழகே வந்து ஒரு நல்லாயிருக்கும். அதுமாதிரி பேபிஸ் வந்து இதோட ஃபஸ்ட்டு வந்து ஒரு 6 குட்டி தான் இருந்தது. இந்த வாட்டி ஒரு 25 குட்டிக்கிட்ட இருக்கிறது கொஞ்சம் ஓகேவாக தான் இருக்குது. நம்ம அந்த பெரிய செட்டையை எடுத்து நான் இந்த சின்ன செல்ல சின்ன இருக்கிற இதில் போட்டு காட்டுறேன். கண்ணாடி தொட்டியில் எப்படி இருக்குது, டிஃப்ரெண்ட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு 20-25 நாள் இருக்கு முன்னாடி போட்ட குஞ்சுங்கெல்லாம் அதுங்க. அடுத்து இப்போ ஒரு செட்டு போட்டிருக்காப்புல. பார்த்தீங்கன்னா இதுலேயே உங்களுக்கு தெரியும், ஒரே ஒரு மீனுக்கு மட்டும் வாலில் கொஞ்சம் ஒரு மாதிரியான கலர் வந்துடுச்சு. மற்ற மீனுக்கெல்லாம் இன்னும் கலர் வரல. மொத்தம் ஒரு ஆறு இருக்காப்புல. இன்னும் 2 வந்து அந்த தொட்டிலே இருக்குது, இதை பிடிக்கல. ஸோ இதுவே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியுங்கிறதுனால பெருசு சின்னதே இருக்குல்ல. இதை அப்படியே வந்து அந்த தொட்டியில் ரிலீஸ் பண்ணிடுவேன். ரிலீஸ் பண்ணிவிட்டு ஃபுல்லாக அதிலே வளர்த்துடலாம். ஏன்னா 6 மீன் தானே இருக்குது அதில், அதனால் அதிலே ரிலீஸ் பண்ணிடலான்ட்டு இருக்கேன். ஓகே மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண. நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம்.